அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, எதிர்காலமாக இருக்கின்ற இளைஞர் சமுதாயமே, இப்பொழுது மத்திய சென்னை தொகுதியில் திமுக காங்கிரஸ் கட்சி கூட்டணியினர் SDPI கட்சியினர் ஓட்டை பிரிக்கின்றார்கள் என்ற ஒரு பொய்யான போலியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இது ஒரு மோசடி பிரச்சாரமாகும். நான் உங்களுடைய சிந்தனைக்கு ஒரு சில விஷயங்களை குறிப்பிட்டு காட்ட விரும்புகின்றேன். முதலில் ஓட்டை பிரிக்கின்றார்கள் என்று சொல்வதற்கு இவர்களுக்கு ஏதாவது யோக்கியதை இருக்கின்றதா என்று நாம் பார்க்க வேண்டும். இந்திய அரசியலை பற்றி தெரிந்த எல்லோருக்கும் தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் யார் ஜெயிக்கின்றார்களோ அவர்கள்தான் பாராளுமன்றத்தை கைப்பற்றுவார்கள் என்பது. அந்த உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? உத்தரப்பிரதேசத்தில் 80 தொகுதியில் அரசியலில் பரம எதிரிகளாக இருந்த எஸ்பியும் பிஎஸ்பியும் கூட்டணி வைத்து போட்டியிடுகின்றார்கள். ஆனால் அங்கு காங்கிரஸ் செய்வது என்ன? 7 தொகுதிகளை தவிர எல்லா தொகுதிகளிலும் ஓட்டுகளை பிரிக்கும் வகையில் போட்டியிடுகின்றார்கள். அதிலும் கூடுதலாக பிரிக்க வேண்டும் என்று பிரியங்கா காந்தியையும் கொண்டு இறக்கி வைத்து ஒரு பெரிய வேலையை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இவர்கள் பொது எதிரியான பிஜேபியை வீழ்த்துவதுதான் இவருடைய நோக்கம் என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? ஒன்று பிஎஸ்பி எஸ்பியோடு கூட்டணி சேர்ந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் குறைந்தபட்சம் காங்கிரஸ் ஜெயிக்க வாய்ப்புள்ள ஒரு 5 தொகுதிகளிலேயோ 10 தொகுதிகளிலோ போட்டியிட்டு விட்டு மற்ற தொகுதிகளை பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் மதசார்பற்ற கூட்டணிக்கு விட்டுக் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் ஒரு சிறிய விட்டுக் கொடுப்பை கூட காங்கிரஸ் கூட்டணி விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. அவர்களுடைய வார்த்தையில் சொல்வதென்றால் அவர்கள் பிஜேபியினுடைய பி டீமாக அங்கு வேலை செய்கின்றார்களோ என்று கேட்க தோணுகின்றது. அதே போன்று டெல்லியிலும் என்ன நடக்கின்றது? சாதாரண அரசியல் தெரிந்தவர்கள் கூட சொல்கின்றார்கள், ஆம் ஆத்மி பார்ட்டியும் காங்கிரசும் கூட்டணி வைத்தால் 7 சீட்டும் இந்த மதசார்பற்ற அணிகளுக்கு கிடைக்கும், இவர்கள் கூட்டணி வைக்கவில்லை என்றால் 7 சீட்டும் பிஜேபிக்கு கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். இவர்கள் உண்மையிலேயே பிஜேபி என்ற பொது எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று இவர்களுக்கு நோக்கம் இருந்தால் இவர்களுக்கு என்ன செய்திருக்க வேண்டும்? அதுவும் ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் அவராகவே முன்வந்து முன்வந்து கூட்டணிக்கு தயாராக இருக்கின்ற போது கூட காங்கிரஸ் ஏறெடுத்து பார்க்கவில்லை, இதுவரை இழுத்து கொண்டிருக்கின்றது. பிஜேபி ஜெயித்தாலும் பரவாயில்லை என்ற அடிப்படையில் அவர்களுடைய அணுகுமுறை இருக்கின்றது. இதே போன்று நீங்கள் வெஸ்ட் பெங்காலில் என்ன நடக்கின்றது, ஆந்திர பிரதேசத்தில் என்ன நடக்கின்றது, கேரளத்தில் என்ன நடக்கின்றது? எனவே இவர்கள் இங்கெல்லாம் பிஜேபியை வீழ்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு சிறிய விட்டுக் கொடுப்பை கூட விட்டுக் கொடுக்க தயாராகாத இவர்கள்தான் முஸ்லிம் சமூகத்தோடு மட்டும் நீங்கள் எதுவுமே செய்யாமல் அரசியலில் சன்னியாசம் போக வேண்டும், ஏனென்றால் பிஜேபி வந்துவிடும், பிஜேபியை தோற்கடிக்க வேண்டும் என்று உபதேசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது மோசடி பிரச்சாரத்தினுடைய உள்நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய உள்நோக்கம் இரண்டு. ஒன்று, இவர்களுடைய சுயலாபத்திற்காக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய சிறுபான்மை சமுதாயத்தினுடைய வாக்குகளை எந்த கஷ்டமும் படாமல், எந்த சிரமமும் படாமல், முஸ்லிம்களுடைய சிறுபான்மை மக்களுடைய எந்த பிரச்சனைக்கும் போராடாமல், எந்த வாக்குறுதிகளையும் வழங்காமல் அள்ளிக்கொள்வதற்கு உண்டான ஒரு சுயலாப நோக்கு. இரண்டாவதாக, முஸ்லிம் சமூகத்திலிருந்து, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, சிறுபான்மை சமூகத்திலிருந்து ஒரு முதுகெலும்புள்ள அரசியல் ஆளுமைகள், முதுகெலும்புள்ள அரசியல் கட்சிகள் உருவாகிவிடக் கூடாது என்பதிலும் இவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள். இந்த இரண்டு சதி நோக்கம் இதுக்கு பின்னால் இருக்கின்றது. எனவே முஸ்லிம் சமூகமும் சிறுபான்மை சமூகமும் ஒடுக்கப்பட்ட சமூகமும் இந்த சதியை புரிந்து உண்மையான மதசார்பற்ற அணியாக ஒரு அற்புதமான வாய்ப்பாக கிடைத்திருக்கக்கூடிய மத்திய சென்னையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கட்சியின் வேட்பாளர் தெஹ்லான் பாக்கவி அவர்களுக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் இவர்களுடைய எல்லா மோசடி பிரச்சாரத்தையும் புறக்கணித்து வாக்களிப்பதுதான் நம்முடைய எதிர்காலத்திற்கு மிகச் சிறந்ததாக அமையும், ஒரு மாற்றத்திற்கு மிகச் சிறந்ததாக அமையும். இன்னொன்று, பாசிசத்திற்கு சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய ஒரு அரசியல் பேரியக்கம்தான் SDPI. அதனால்தான் பிஜேபியினுடைய தேசிய தலைவர் அமித்ஷா SDPI பார்த்து மிரள்கின்றார், நரேந்திர மோடி SDPI பார்த்து அலறுகின்றார். எனவே RSS சங்க பரிவார பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக திகழக்கூடிய SDPI கட்சியின் வேட்பாளரான தெஹ்லான் பாக்கவி அவர்களுக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்களித்து பிஜேபிக்கு எதிரான உறுதியான ஒரு நிலைப்பாட்டை மத்திய சென்னை தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்கள் எடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு இந்த தருணத்தில் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.